ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? எல்லாருமே நல்லா இருப்பீங்கன்னு நம்புகிறேன். இன்றைக்கி வந்துட்டு ஹோம் மேக்கர்ஸ் எல்லாருக்குமே ரொம்பவே யூஸ்ஃபுல்லான சில மணி சேவிங் டிப்ஸ் தான் பார்க்க போகிறோம். அது மட்டும் இல்லாமல் நம்மளோட செவன்டீன் டேஸ் மணி சேவிங் சேலஞ்சோட அப்டேட் பற்றியும் பார்க்க போகிறோம். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் ஃபுல்லாக பாருங்கள். அப்போ தான் நான் என்ன சொல்ல வரேங்கிறது உங்களுக்கு கிளியராக புரியும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நம்மளோட செவன்டீன் டேஸ் மணி சேவிங் சேலஞ்சில் இன்றைக்கி வந்து டுவெண்ட்டி ஃபோர்த் டே, இருபத்தி மூணு நாள் நம்ம வந்து கம்ப்ளீட் பண்ணியிருக்கோம். இன்றைக்கி வந்துட்டு நான் ஒரு நூறுரூபா நான் டிக் பண்ணிக்கிறேன். தொடர்ந்து நான் வந்து பார்த்திங்கன்னா ஐம்பது ரூபா தான் நிறைய சேவ் பண்ணியிருக்கேன். நூறுரூபா வந்து பெண்டிங்லேயே இருக்குது. இந்த மாதம் வந்து நான் எப்படியாச்சும் நூறுரூபா நிறையா சேர்க்கணுங்கிற ஒரு டார்கெட்டில் இருக்கேன். நூறுரூபா டிக் பண்ணி பாக்ஸ்குள்ளே வச்சுட்டேன். நீங்களும் மறக்காமல் உங்களோட சேவிங்ஸை கம்ப்ளீட் பண்ணிவிடுங்க. ஃபஸ்ட்டு மணி எதுக்காக சேவ் பண்ணணும் அப்படின்னு நினைக்கிற சில பேர் இருக்காங்க. டெய்லி நம்ம வேலைக்கு போகிறோம், சம்பாதிக்கிறோம், ஃப்யூச்சரை நினச்சி திங்க் பண்ணிவிட்டு எதுக்காக நம்மளுடைய ஆசைப்பட்ட ஒரு திங்ஸை கூட வாங்க முடியாமல் அப்படியே சிக்கனம் பண்ணி நம்ம என்ன சேவ் பண்ணணும் அப்படின்னு நினப்பாங்க சில பேர். எதுவுமே வாங்க வேணான்னு சொல்லலை, நம்ம செலவு பண்ணுற அமௌண்ட்லேருந்து ஒரு சின்ன அமௌண்ட்டாவது சேவ் பண்ணுங்கன்னு தான் நான் சொல்கிறேன். மாதம் ஒரு பதினஞ்சாயிரரூபா சேலரியாக இருந்தால் கூட அதுலேருந்து ஒரு பத்து பர்சன்டாச்சும் உங்களோட ஃப்யூச்சருக்குன்னு நீங்கள் எடுத்து வச்சுக்கோங்க. நமக்கு ஃபினான்ஷியலாக தேவைன்னு வரும்போது நமக்கு யாருமே ஒரு ரூபா கூட கொடுக்க மாட்டாங்க. அப்போ நம்மளுடைய சேவிங்ஸு தான் நமக்கு கை கொடுக்கும். தேவையில்லாமல் ஆன்லைன் ஷாப்பிங்லாம் பண்ணி பணத்தை வீணடிக்காதீங்க. நான் இது மாதிரி நிறைய பணத்தை வீணடிச்சிருக்கேன் ஆன்லைன் ஷாப்பிங்கில். நமக்கு பிடிச்சிருக்குன்னு ஒரு பொருளை வாங்குறதுக்கும் நமக்கு தேவையான பொருளை வாங்குறதுக்கும் நிறையவே வித்தியாசம் இருக்குங்க. ஒரு பொருள் பிடிச்சிருக்கு அப்படின்னா அது நமக்கு எந்த விதத்தில் யூஸ் ஆகும் அப்படின்ட்டு நம்ம திங்க் பண்ணவே மாட்டோம். உடனே அதை காசை கொடுத்து வாங்கிட்டு வந்துடுவோம். ஆனால் வாங்கிட்டு வந்து ரெண்டு நாளில் அது ஒரு ஓரமாக கிடக்கும், அதை நம்ம கண்டுக்கவே மாட்டோம். தேவையான பொருட்களை வாங்குறதுக்கு நம்ம வந்து ப்ரிப்பேர்டாக தான் போவோம். நமக்கு வந்து இந்த பொருள் இல்லை, இது இருந்தால் நமக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு நினச்சி தான் போய் வாங்க போவோம். ஆனால் நம்ம வாங்க போகிறது ஒரு பொருள், அதுக்கு போய் பத்து பொருள் வாங்கிட்டு வருவோம். இதுதான் நாம் பண்ணுற தவறு. நீங்கள் பிகினர்ஸாக இருக்கிறீங்கன்னா ஹஸ்பண்ட் கையில் காசு கொடுக்க மாட்றாங்க, நான் இது வரைக்கும் சேவ் பண்ணதே கிடையாது அப்படிங்கிறவங்க சில்லறை சேமிப்புகளை நீங்கள் பண்ணலாம். கண்டிப்பாக சில்லறை காசு கூட இல்லாமல் யாருமே இருக்க மாட்டாங்க. உங்கள் ஹஸ்பண்ட்டை கேட்டு கூட வாங்கிக்கோங்க. ஐம்பது ரூபா, பத்து ரூபா, இருபது ரூபா இது மாதிரி எனக்கு அந்த தேவை இருக்குது, நான் அது வாங்கணும் இது வாங்கணும்னு சொல்லி நீங்கள் வாங்கிக்கோங்க. வாங்கி ஒரு பாட்டில் அப்படி இல்லைன்னா ஒரு பாட்டில்லையோ அப்படி இல்லைன்னா ஒரு உண்டியல் வாங்கி நீங்கள் அதில் வந்து போட்டுக்கிட்டே வாங்க. இது பார்த்தீங்கன்னா புது நோட்டு கலெக்ஷன். என் ஹஸ்பண்ட்டை இருக்கிற புது நோட்டெல்லாம் நான் வாங்கி வாங்கி இப்படி நான் சேவ் பண்ணி வச்சுருக்கேன். இது வந்து நோட்டு இது மாதிரி வேறு எதுலையாச்சும் நான் நீட்டாக வச்சுருந்தோம்னா அழகாக இருக்கும். நான் வந்து சுருட்டி வச்சுருந்ததுனால இப்படி கசங்கி போயிருக்கு. ஐம்பது, பத்து, இருபது இது மாதிரி புது நோட்டு இருந்துச்சு கிடச்சிச்சின்னா நான் அதெல்லாம் வாங்கி இப்படி கலெக்ட் பண்ணி சேர்த்து வச்சுக்குவேன். நான் இப்படி சேவ் பண்ணி வச்சுருக்கிறது அவங்களுக்குமே பிடிக்கும். அதனால் அவங்களே எனக்கு எடுத்து கொடுத்துருவாங்க. இது மாதிரி இருக்குது பாரு, இந்த இந்த நோட்டு புதுசாக இருக்குது, இதை வச்சுக்கோ அப்படின்னு சொல்லி எடுத்து கொடுப்பாங்க.
உங்கள் கையில் கிடைக்கிறதெல்லாம் வாங்கி சேவ் பண்ணிக்கிட்டே வாங்க. அஞ்சு ரூபாவாக இருக்கலாம், பத்து ரூபாவாக இருக்கலாம், அப்படி இல்லைனா இருபது ரூபாவாக கூட இருக்கலாம். உங்களுக்கு கையில் என்னெல்லாம் கிடைக்கிதோ அதெல்லாம் நீங்கள் சேவ் பண்ணிக்கிட்டே வாங்க. ஒரு ஆறு மாதமோ ஒரு வருஷமோ கழித்து அதை நீங்கள் ஓப்பன் பண்ணி பார்த்தீங்கன்னா உங்களுக்கே ஆச்சரியமாக இருக்கும் அதை பார்க்கும்போது. அப்போது உங்கள் ஹஸ்பண்டோட ஒரு நாள் வருமானத்தை விட நீங்கள் சேர்த்து வச்சுருக்க சில்லற காசோட அமௌண்ட் அதிகமாக இருக்கும். அடுத்து நமக்கு பிடிச்ச சில காயின்ஸை வந்து கலெக்ட் பண்ணுறது. ஒவ்வொருத்தவங்களுக்கும் ஒரு ஒரு சில ஹேபிட்ஸ் இருக்கும். ஒரு சில பேர் கோல்டு காயின் சேவ் பண்ணுவாங்க, ஒரு சில பேர் சில்வர் காயின் சேவ் பண்ணுவாங்க. அதே மாதிரி நான் வந்து ஒரு இருபது ரூபா பைத்தியம். நான் வந்து இப்படி இருபது ரூபா காயினாக வாங்கி சேர்த்து சேர்த்து வச்சுருப்பேன். இது வந்துட்டு நான் நாலு மாதமாக சேர்த்து வச்சுருக்கிற காயின்ஸ் இது எல்லாமே. ஆல்ரெடி நான் ஒரு முந்நூறுரூபா காயின்ஸ் கிட்டே கொடுத்துட்டேன். முந்நூறுரூபாய்க்கு உள்ள காயின்ஸு கொடுத்துட்டேன். அதுக்கப்புறம் நான் முடிவு பண்ணேன், இந்தமாதிரி இந்த காயின்ஸை நான் கொடுக்கக்கூடாது அப்படின்ட்டு. ஏன்னா எனக்கு ரொம்ப ரேராக தான் கிடைக்கிது, இது அதிகமாக கிடைக்க மாட்டேங்குது. சம்டைம்ஸ் எப்போவாச்சும் ஒரு ஒரு வாரத்துக்கு ஒரு ரெண்டு காயின் மூணு காயின் இப்படி தான் கிடைக்கும். அதை எதுக்கு நம்ம மிஸ் பண்ணுவானே, இது வந்து பார்க்கறதுக்கும் நல்லா இருக்குது, கொஞ்சம் எனக்கு ஒரு ஹாப்பினஸ்ஸாக இருக்கும் இந்த காயினை பார்த்தா. ஸோ அதனால் நான் இதை கொடுக்கக்கூடாதுன்னு முடிவு பண்ணிட்டேன். ஸோ நீங்கள் எந்த மாதிரி காயின்ஸ்லாம் கலெக்ட் பண்ணுறீங்க, இல்லை புது நோட்லாம் கலெக்ட் பண்ணுறீங்களா என்னன்ட்டு கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணி உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். Thanks for வாட்சிங்.